தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய வாரும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமென். வானமும் பூமியும் அதில் வாழும் மனிதர்களும் உயிரினங்களும் இரவாகிய இந்த தருணத்தில் உறங்கச் செல்கின்ற வேளையில் உம்மை புகழ்ந்து கொண்டே, ஆராதித்து கொண்டே, துதித்து கொண்டே எங்களுடைய ஆன்மா உம்மோடு உறங்கிட உமது அருள் வேண்டி நாங்கள் கேட்கின்றோம். காலை கண் விழித்தது முதல் உறங்கப் போகும் இந்த நிமிடம் வரை எங்களுடைய பலகீனத்தால் நாங்கள் செய்த பாவங்களை மன்னித்து எங்கள் குறைகள் குற்றங்களை எல்லாம் உமது இரக்கத்தால் கழுவி போக்கி எங்களுக்கு நல் உறக்கத்தை தந்தருள உம்மிடம் வேண்டுகின்றோம். இறைவா, உம்மையன்றி எங்களுக்கு யாரும் கிடையாது. ஆகவே உமது பேரிரக்கம் எம்மை எல்லா நிலையிலும் வழிநடத்தட்டும். இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. ஆம் இறைவா, நாங்கள் எதிர்பார்த்த தருணங்கள், உம்மை நினைக்காத தருணங்கள், இது நடக்குமோ என்று ஆச்சரியப்பட்ட தருணங்கள் அத்தனையிலும் உமது பிரசன்னம் இருந்தது. நான் உம்மை என் உள்ளங்கையில் பொறித்துள்ளேன் என்பதை நீர் செய்த ஒவ்வொரு செயல்களின் வழியாக எண்பித்தீர். உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா. எங்கள் ஒவ்வொருவரையும் ஞான ஸ்நானத்தின் மூலம் பெயர் சொல்லி அழைத்து இந்த நிமிடம் வரை அழைத்ததன் அன்புக்குரிய பாசத்தை மெய்ப்பித்து கொண்டே இருக்கின்றீர் ஐயா. உமது பேர் இரக்கத்திற்கும் அன்புக்கும் கோடான கோடி நன்றிகள் ஐயா. இந்நாள் வரை என்னை காத்த அன்பின் தெய்வமே, உன் உயிரான அருள் துணையை வியந்து பாடுவேன். இந்நாள் வரை என்னை காத்த அன்பின் தெய்வமே, உன் உயிரான அருள் துணையை வியந்து பாடுவேன்.
வியக்க வைக்கின்ற முறையில் எங்களுடைய எல்லா நிலையிலும் பயணம் செய்தவரே, எங்கள் கைகோர்த்து நடந்தவரே, எங்களை உற்சாகப்படுத்தியவரே, உறுதி மனப்பான்மையை தந்தவரே, ஒவ்வொரு செயலையும் எடுத்துச் செய், நான் உன்னோடு வருகிறேன் என்று எங்களோடு உடனிருந்து வழிநடத்துபவரே, எல்லாவற்றிற்கும் கோடான கோடி நன்றிகள். இரவு தூங்கப் போகின்ற இந்த நேரத்திலே எங்களுடைய ஆன்மா அலைமோதாமல் சஞ்சலப்படாமல் உமது பேர் இரக்கத்திலே உமது அன்பிலே அமைதியோடு சாந்தத்தோடு நிம்மதியான உறக்கம் காண உமது காவல் தூதர்களினுடைய கையிலே எங்களை நீர் தந்து நல் உறக்கத்தை தந்தருளும் ஐயா. இதோ உமது பாதுகாப்பு வேண்டி இந்த திருப்பாடலை நாங்கள் பாடுகின்றோம். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர்தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர்தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமுமாகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்சமாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்சமாட்டீர். உம் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் பதினாறாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லாருக்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்ணாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய்க் கொண்டீர். உன்னதரை உம் உறைவிடமாக்கி கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லுமிடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளம் சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்துச் செல்வீர்.
அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். உமது பாதுகாப்பில் எங்களையே அர்ப்பணித்த நாங்கள் உம் வியத்தகு பராமரிப்பில் பாதுகாப்போடு இருப்போம் என்ற நம்பிக்கையில் இந்த நற்செய்திக்கு செவி கொடுப்போம். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் அறுபதிலிருந்து அறுபத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு நிலைவாழ்வு அளிக்கும் உணவு பற்றி கற்பித்து கொண்டிருந்த பொழுது சீடர் பலர் இதை கேட்டு, இதை ஏற்றுக்கொள்வது மிகவும் கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர். இது பற்றி தம் சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம், நீங்கள் நம்புவதற்கு இது தடையாயிருக்கிறதா? அப்படியானால் மானிட மகன் தான் முன்பு இருந்த இடத்திற்கு ஏறிச் செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்படியிருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார். நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டிக் கொடுக்க இருப்பவன் யார் என்பதும் இயேசுவுக்கு தொடக்கத்தில் இருந்தே தெரிந்திருந்தது. மேலும் அவர், இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்ததால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார். அன்றே இயேசுவின் சீடருள் பலர் அவரை விட்டு விலகினர். அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. இயேசு பன்னிரு சீடரிடம், நீங்கள் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம் என்றார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, நீர் அர்ப்பணமானவர். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் அர்ப்பணித்த இந்த வாழ்வுக்குள் எங்களையே நாங்கள் அர்ப்பணித்து வாழ்வதற்காகவே அழைத்துள்ளீர். ஞான ஸ்நானம் கொடுத்தீர். உறுதி பூசுதல், நற்கருணை என்னும் திருவருட்சாதனங்களை கொடுத்தீர். இன்று நாள் இன்றைய நாள் வரை நற்கருணை கொண்டாட்டத்தில் பங்கு கொள்ள செய்து கொண்டே வருகின்றீர். உமது மீட்பில் பங்கு கொள்ளும் பேர் பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றீர். ஆகவே இறைவா, அன்னை மரியின் ஆசீரோடு தொடர்ந்து நீர் எங்களை வழிநடத்துவீர், எங்களை மீட்பீர், எங்களை பாதுகாப்பீர். வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடம் மட்டுமே உள்ளன என்று நாங்கள் பெற்ற விசுவாசத்தில் ஒவ்வொரு நிமிடமும் உமது இறைவார்த்தையை மையமாக கொண்டு எங்கள் வாழ்வு வழிநடத்தப்படும். தூய ஆவியானவர் எங்களை வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையில் அன்னை மரியின் ஆசிரை வேண்டுகிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீ. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா. அம்மா தாயே, நீர் எங்களை வழிநடத்துவீர். உம் திருமகனின் மீட்பில் எங்களுக்கு பங்கு தருவீர். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் என் நம்பிக்கை வைக்கிறேன். சேசுமரி சூசை, என் மரண நேரத்தில் எனக்கு துணை புரிய வாரும். சேசுமரி சூசை, என் நம்பிக்கையெல்லாம் உமது பேரில் வைக்கிறேன். அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். இயேசுவே போற்றி, இயேசுவே நன்றி, மரியே வாழ்க.